Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பொதுத்தமிழ் டெஸ்ட் வந்து ஃபோர்டீன் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நம்ம தேர்ட்டீன் டெஸ்ட் வரைக்கும் ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். அதை வந்து போட்டு பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஜிஎஸ்க்கு டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அவுட் சோர்ஸ் வந்து வீடியோவும் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். புதுசாக யாருன்னா பார்க்குறீங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்ட்டு ஃபோர்டீன்குள்ளே போயிடலாம். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐம்பதாவது கொஷின் வந்து பார்த்துருப்போம். அதுக்கு வந்து ஆன்சர் பார்த்திங்கன்னா நமக்கு சி, அம்மை முதலிய அழகுகள் எட்டினை பெற்றுள்ளாய். இதுதான் வந்து இங்கே இணைப்பு சொல்லாக வந்திருக்கும். ஓகேங்களா? தகுந்த இடத்தில் சேர்க்க இடத்துல. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐம்பத்தி ஓராவது கொஷின்லேருந்து நூறாவது கொஷின் வரைக்கும் இன்றைக்கி ஒரு ஐம்பது கொஷின் பார்க்கலாம். ஐம்பது கொஷினுமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நம்ம இலக்கணத்துக்கு கான்சன்ட்ரேட் பண்ணி பார்த்துட்ருக்கோம். தமிழ் அறிஞர்களுக்கும் தமிழ் தொண்டுக்கும் வந்து நான் உங்களுக்கு செப்பரேட்டாகவே டெஸ்ட் கொடுக்கலான்னு இருக்கேன். கண்டிப்பாக ஃப்யூச்சரில் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? இலக்கணம் முதல்ல பார்த்தலாம். அதுபோல் டஃப்பாக இருக்கிற கொஷினும் அடுத்தடுத்து நான் கொடுப்பேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நமக்கு அந்த ஐம்பது கொஷின் இருக்குது இல்லைங்களா? ஐம்பது கொஷின் புக் ஓரியன்டாகவும் ஈஸியாகவும் கேட்டாங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி லாஸ்ட்டாக நடந்த குரூப் ஃபோரில் அதுக்கு ரிலேட்டடாக இருக்கிற கொஷினில் வந்து நம்ம கவர் பண்ணிவிட்டு உங்களுக்கு டஃப்பாக இருக்குது எக்ஸாம் கிட்டே கொடுத்தா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் ஞாபகமாகவும் இருக்கும்னு சொல்லிட்டு தான் நம்ம அடுத்து பிளான் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? இப்போ வாங்க முதல் வினா பார்க்கலாம். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. படித்தல். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க படித்தல். ஈஸி தான். Answer option A. நூலின் பயன் படித்தல் ஆகும். நூலின் பயன் படித்தல் ஆகும். பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடுக்க. வள்ளி நாளை திரைப்படம். வள்ளி நாளை திரைப்படம் டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் சி, பார்ப்பால். வள்ளி நாளை திரைப்படம் பார்ப்பால். வள்ளி நாளை திரைப்படம் பார்ப்பால். பொருந்தாத இணையை தேர்க. பொருந்தாத இணையை தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் பி. பொருந்தாததுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான். வந்தனன் அன்ல முடிஞ்சிருக்கு. காண்குவன் கூ வந்திருக்கு. சென்றனன் அன் வந்திருக்கு. ஓகேங்களா? இதில் வந்து பொருந்தாதுன்னு பார்த்தீங்கன்னா இன், இது ரிலேட்டடாக வந்து வினைமுற்று இங்கே வரல. அப்போ பொருந்தாத இணைன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான். தவறான இணையை தேர்ந்தெடு. தவறான இணையை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மழை இப்பொழுது பெய்கிறது நிகழ்காலம் கரெக்டு. நாளை சாப்பிடுவேன் எதிர்காலம் கரெக்டு. நேற்றிரவு நிலா ஒளி வீசியது இறந்த காலம், இதுவும் கரெக்டு. நேற்று காலையில் சூரியன் உதித்தது அப்படின்னு வந்திருக்கணும். வந்திருந்தா அது இறந்த காலத்தில் முடிஞ்சிருக்கு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இறந்த காலம். இது மட்டும்தான் எதிர்காலத்தில் கொடுத்துட்டு எதிர்காலம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ தவறான இணைன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான். எல் என்பதன் எதிர்ச்சொல் தருக. எல் என்பதன் எதிர்ச்சொல் தருக.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரவு. எல்னா வந்து பார்த்திங்கன்னா பகல். எல்னா பகல். எல்னா பகல். அல்னா இரவு. அல்னா இரவு. அப்போது நமக்கு எல்னா பகல், அதுக்கு ஆப்போசிட் அல் என்பது தான் கரெக்டு. அல்னா இங்கே இரவு. உழவன் எதிர்பாலிற்குரிய உரிய சொல். உழவன் எதிர்பாலிற்குரிய உரிச்சொல் உரிய சொல் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ உழவி. உழவன் எதிர்பாலுக்குரிய சொல் உழவி. தவறான இணை எதுவென கண்டறிக. தவறான இணை எது என கண்டறிக. Answer option D Thanjavur Thanjai, Udhagamandalam Udhagai, Tiruchirappalli Trichy, Puducherry Pudugai வரக்கூடாது, புதுவை. புதுக்கோட்டைக்கு தான் புதுகை வரும். கோயம்புத்தூர் என்பதன் மருவு எதுவென கண்டறிக. கோயம்புத்தூர் என்பதன் மருவு எதுவென கண்டறிக. Answer option C Kovai. Coimbatore என்பதன் மருவு கோவை. தவறான இணையை கண்டறிக. தவறான இணையை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் சி புதுக்கோட்டைக்கு புதுகை வரணும், இங்கே புதுமைன்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கோவை கோயம்புத்தூர், குடந்தை கும்பகோணம், உதகை உதகமண்டலம் இது எல்லாமே கரெக்டு. ஆப்ஷன் சி தான் வந்து நமக்குங்க தவறு. லம்சம் தமிழாக்கம் தருக. லம்சம் தமிழாக்கம் தருக. ஆன்சர் சி நிலுவை தொகை. லம்சம்னா நிலுவை தொகை. விண்டோஸ் கலைச்சொல் தருக. விண்டோஸ் கலைச்சொல் தருக. ஆன்சர் ஆப்ஷன் சி பலகனி. விண்டோஸ்னால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பலகனி. அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. அறனல்ல செய்யாமை நன்று. அறனல்ல செய்யாமை நன்று.
Answer option A, எச்செயலை செய்யாமல் இருப்பது நன்று. அறனல்ல செய்யாமை நன்று. இது வந்து விடை. நம்ம கொஷின் கேட்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஷின். எச்செயலை செய்யாமல் இருப்பது நன்று, அறனல்ல செய்யாமை நன்று. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. வினா ஆறு வகைப்படும். வினா ஆறு வகைப்படும். ஈஸி தான். வினா எத்தனை வகைப்படும்? வினா எத்தனை வகைப்படும்? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற புதினத்திற்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது. சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற புதினத்திற்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. Answer option A, Sahitya Akademi விருது எந்த புதினத்திற்கு கிடைத்தது? சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற புதினத்திற்கு கிடைத்தது. சரியான இணையை தேர்ந்தெடு. சரியான இணையை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, லெக்சிகோகிராஃபினா அகராதியல். எபிகிராஃப்னா என்ன வரும்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிக்டோகிராஃப்னா என்ன வரும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஆர்டிகுலேட்டரி ஃபோனடிக்ஸ்னா என்ன வரும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்படிலாம் கமெண்ட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாம் எல்லாம் ஞாபகம் வரும். ஓகேங்களா? லெக்சிகோகிராஃபினா அகராதியல். மீதியெல்லாம் தவறாக இருக்குது. அதோட கரெக்டான மீனிங் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடு. பிறமொழி சொற்களுக்கு இணையான சரியான இணையை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் சி, ஜனப்பிரளயம்னா மக்கள் வெள்ளம். ஜனப்பிரளயம்னா மக்கள் வெள்ளம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடு. பிறமொழி சொற்களுக்கு இணையான சரியான சொல்லை தேர்ந்தெடுத்தல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, நிபுணர்னா வல்லுனர். நிபுணர்னா வல்லுனர். பேச்சாளர் வராது, மேன்மையாளர் வராது, நிபுணர்னா இயந்திரர் வராது. நிபுணர்னா வல்லுனர். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். விரிந்தது விரித்தது. விரிந்தது விரித்தது. இது ரிப்பீட்டடாக வந்து நிறைய எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். விரிந்தது விரித்தது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மழை காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. மழை காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது.
இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். பணிந்து பணித்து. பணிந்து பணித்து. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தாயின் பாதம் பணிந்து ஆசி பெற்றேன். அமைச்சர் உதவித்தொகையை வழங்குமாறு அதிகாரிகளை பணித்தார். பணிந்துனா அடங்கி அமைதியா, பணித்துனா கட்டளையிடுதல், அது போல மீனிங்கில் வரும். பொருத்துக. சொல் பொருள். பொக்கிஷம், சாஸ்தி, விஸ்தாரம், சிங்காரம். பொக்கிஷம், சாஸ்தி, விஸ்தாரம், சிங்காரம். ஆன்சர் ஆப்ஷன் டி பொக்கிஷம்னா செல்வம், சாஸ்தினா மிகுதி, விஸ்தாரம்னா பெரும்பரப்பு, சிங்காரம்னா அழகு. பொக்கிஷம்னா செல்வம், சாஸ்தினா மிகுதி, விஸ்தாரம் பெரும்பரப்பு, சிங்காரம் அழகு. கந்தம் என்பதன் பொருள் யாது? கந்தம் என்பதன் பொருள். ஆன்சர் ஆப்ஷன் சி மனம். கந்தம் என்பதன் பொருள் மனம். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்க. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்க. கொல் கோல். கொல் கோல். ஆன்சர் ஆப்ஷன் ஏ கொல்னா வாங்கு, கோல்னா புறங்கூறல். கொல்னா வாங்கு, கோல்னா புறங்கூறல். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான விடையை தெரிவு செய்க. குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான விடையை தெரிவு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் பி நடுனா ஊன்று, நாற்று நடுதல் சொல்லுவோம் இல்லைங்களா, அதில் வரும். நாடுனா வந்து விரும்புதல், அப்புறமா வந்து நாடுனா ஒரு கண்ட்ரியை கூட குறிக்கும். சரியான இணையை கண்டறிக. சரியான இணையை கண்டறிக.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ, அலைனா தயிரையும் குறிக்கும், பிசை குறிக்கும். இங்கே பிசை கொடுத்துருக்காங்க, ஆனால் கலை வராது இதுக்கு. அதனால் ஆப்ஷன் ஏ தான் நமக்கு கரெக்டு. திணை என்னும் சொல்லின் இரு பொருள்களில் சரியான இணையை கண்டறிக. திணை என்னும் சொல்லின் இரு பொருள்களின் சரியான, இது வந்து பெரிய நை, இது கவனிங்க, கவனிச்சுட்டு ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி, திணைனா ஒன்று ஒழுக்கம், இன்னொன்று நிலம். திணைனா ஒழுக்கம், இன்னொன்று நிலம். நாடி இரு பொருள் தருக. நாடி இரு பொருள் தருக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, நாடினா ஆராய்ந்து, தேடி, அந்த பொருள் நமக்கு தரும். நான் கிளம்பிட்டேன் என்பதற்கான சரியான எழுத்து வழக்கை கண்டறிக. நான் கிளம்பிட்டேன் என்பதற்கான சரியான எழுத்து வழக்கை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் சி, நான் புறப்பட்டு விட்டேன். நான் புறப்பட்டு விட்டேன். பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றியதை கண்டறி. பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றியதை கண்டறி. ஆன்சர் ஆப்ஷன் பி, அவனை கூட்டிட்டு வர்றேன்னு சொல்கிறாங்க பேச்சு வழக்கில். அவனை அழைத்து கொண்டு வருகிறேன். அவனை அழைத்து கொண்டு வருகிறேன் என்பதுதான் எழுத்து வழக்கு. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. வைகறைக்குரிய கால அளவு. வைகறைக்குரிய கால அளவு. ஆன்சர் ஆப்ஷன் டி, வைகறைக்குரிய கால அளவு யாது? வைகறைக்குரிய கால அளவு யாது? சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. கற்றவரின் பெருமைகளாக மூதுரை கூறுவன. கற்றவர்களின் பெருமைகளாக மூதுரை கூறுவன. கற்றவரின் பெருமைகளாக மூதுரை கூறுவன யாவை? கற்றவரின் பெருமைகளாக மூதுரை கூறுவன யாவை? மாசற்றார் என்பதன் பொருள். மாசற்றார் என்பதன் பொருள். ஆன்சர் ஆப்ஷன் டி, மாசற்றார் என்பதன் பொருள் யாது? மாசற்றார் என்பதன் பொருள் யாது? சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க.
இது மிக கடினமான பணி, மற்றவர்களுக்கு டேஸ் தெரிந்தது. சரியான வினாச்சொல் வந்து அங்கே சென்டராக நம்ம போடணும். இது மிக கடினமான பணி, மற்றவர்களுக்கு தெ டேஷ் தெரிந்தது. ஆன்சர் ஆப்ஷன் டி, எப்படி தெரிந்தது. இது மிக கடினமான பணி, மற்றவர்களுக்கு எப்படி தெரிந்தது. உரிய இடங்களில் பொருத்தமான நிறுத்தற்குறிகளை இடுக. உரிய இடங்களில் பொருத்தமான நிறுத்தற்குறிகளை இடுக. எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிறுத்தற்குறிகள் போகிறதுல ஒரு டவுட் இருக்க போல். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோவாக மேக் பண்ணி தரேன். உங்களுக்கு நிறுத்தற்குறிகள் வீடியோ தேவைப்படுதா என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதை ஒரு வீடியோவே மேக் பண்ணி கொடுத்துறேன். ஏன்னா ஓகேங்களா, ஆல்ரெடி எல்லோரும் படிச்சிருப்பீங்க, அதனால் நான் வீடியோஸ் எதுவும் கொடுக்க வேணாம்னு நினச்சேன். எக்ஸ்ப்ளனேஷன்ஸ் வீடியோ, கிளாஸ் வீடியோலாம் எதுவும் நான் கொடுக்கல, டெஸ்ட் வீடியோ தான் கொடுத்துட்ருக்கேன். எதனா கிளாஸ் வீடியோ தேவைப்பட்டாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் மைண்டில் வச்சுருக்கிறது ஒன்று, அணிகள் ஃபுல்லாக இருக்கிற திருக்குறள், புணர்ச்சி விதிகள், தென் வந்து இந்த நிறுத்தற்குறிகள் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கேன். இதில் இது போல் உங்களுக்கு எதனா டஃப்பாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சர் ஆப்ஷன் சி, ஊருக்கு போய் சேர்ந்ததும் கடிதம் எழுது. இது பாருங்கள், மேற்கோள் குறியில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது அவங்க சொன்ன முக்கியமான விஷயம், ஓகேங்களா, கருத்து, அதனால் வந்து மேற்கோளில் கொடுத்துருக்காங்க. அடுத்து என்று என் தந்தை சொன்னார், அவங்க சொன்ன விஷயத்த சொல்லியிருக்காங்க, அப்போது மேற்கோளில் வரணும். அடுத்து சரியான நிறுத்தற்குறியிடப்பட்ட தொடரை கண்டறிக. சரியான நிறுத்தற்குறியிடப்பட்ட தொடரை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் சி, வேலன் கடைக்கு போனான், பொருள்களை வாங்கினான், வீடு திரும்பினான். இது எல்லாமே அப்படியே முடிஞ்சிருது அந்த சென்டென்ஸ், ஓகேங்களா. வேலன் கடைக்கு போனதால் பொருள்களை வாங்கினான், வீடு திரும்பினான், அப்படி வரல, இதுவும் ஃபினிஷ் ஆயிடுச்சு. வேலைக்கு போன வேலன் கடைக்கு சென்றான், பொருள்களை வாங்கினான், வீடு திரும்பினான். இது போல் வர சென்டென்ஸ்க்கு எல்லாமே நம்ம செமி கோலன் யூஸ் பண்ணோம், ஓகேங்களா, செமி கோலன். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. இரு வினைகளின் பொருள் வேறுகா வேறுபாடு அறிக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சூரியன் மறைந்த நேரத்தில் நான் பொருளை மறைத்து வைத்தேன். சூரியன் மறைந்த நேரத்தில் நான் பொருளை மறைத்து வைத்தேன். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தீயின் ஜுவாலை மெல்ல மெல்ல தணிந்தது. தீயின் ஜுவாலை மெல்ல மெல்ல தணிந்தது. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல்.
ஆன்சர் ஆப்ஷன் சி விளையும் பயிர் முளையிலே தெரியும். விளையும் பயிர் முளையிலே தெரியும். தன்வினை வாக்கியத்தை கண்டறிக. இந்த வாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எப்படியும் டூ கொஷின்ஸ் இல்லைனா த்ரீ கொஷின்ஸ் வந்துருங்க. ஓகேங்களா? இந்த தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்த்து வச்சுக்கணும். வினா விடை வகைகள்லையும் கண்டிப்பாக கொஷின் அரைஸ் ஆகுது. ஒரு ஒரு அந்த டாப்பிக்லேயும் க கொஷின்ஸ் வந்து நிறைய அரைஸ் ஆகுது. நீங்களே பார்த்துருப்பீங்க, எக்ஸாம் ரிப்பீட்டடாக எழுதுறவங்களுக்கு தெரியும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ தேன்மொழி திருக்குறள் கற்றால். தேன்மொழி திருக்குறள் கற்றால் என்பது தன்வினை. தேன்மொழியால் திருக்குறள் கற்பிக்கப்பட்டது, இது வந்து செயற்பாட்டு வினையில் வரும். தேன்மொழி திருக்குறள் கற்பித்தால், இது வந்து பார்த்திங்கன்னா பிற வினைகளை வந்துடும். கற்பித்தால், ஓகேங்களா? தேன்மொழி திருக்குறள் கற்பிக்கவில்லை, இது எதிர்வினை, எதிர்மறை வினை அது போல் வரும். பொருந்தா இணையை கண்டறிக. பொருந்தா இணையை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் ஃபோர், ஓகேங்களா? அதுதான் வந்து தவறானது. நீங்கள் கட்டளையிடுங்கள் என்பது செய்வினை. சட்டி உடைந்து போயிற்று செயற்பாட்டு வினை. அவன் திருந்தினான் தன்வினை. வெந்நீர் ஆறுகிறது என்பது தன்வினையில் வரும். இங்கே பிறவினையில் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் நாலு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா தவறு. வாக்கிய அமைப்பினை கண்டறிக. வாக்கிய அமைப்பினை கண்டறிக. முதலமைச்சர் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். வாக்கிய அமைப்பினை கண்டறிக. முதலமைச்சர் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். ஆன்சர் ஆப்ஷன் சி செய்வினை. முதலமைச்சர் தேசிய கொடியை ஏற்றி வைத்தார் என்பது செய்வினை. ஆட்டு என்னும் சொல்லுடன் பொருந்தி வரும் சொல் எதுவென கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் பி ஆட்டு மந்தை. ஆட்டு மந்தை, மக்கள் கூட்டம், ஆ நிறை, ஆட்டுக்கொட்டில். ஓகேங்களா? ஆடு கொட்டில். இங்கே ஆட்டுக்கொட்டில் வராது. ஓகேங்களா? கொட்டில் வந்து இது நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். ஓகேங்களா? ஆட்டுக்கொட்டில் எதுக்கு வரும்னு சொல்லுங்கள், எனக்கு டவுட்டாக இருக்குது. ஓகேங்களா? ஆட்டுக்கா இல்லைனா வந்து குதிரை தொ குதிரை தொழுவம். ஓகேங்களா? மாட்டுக்கு தான் கொட்டில் வரும். ஆட்டு கொட்டில் வராது, மாடுக்கு கொட்டில் வரும். குதிரை தொழுவம், அதாவது ஆட்டுப்பட்டி தான் வரும். ஆடு தங்கும் இடம் வந்து பட்டின்னு தான் சொல்லுவாங்க. ஆட்டு மந்தை என்பது தான் கரெக்டு. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். வினை மரபு. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல் வினை மரபு. கூடை எனும் சொல்லுடன் இணைந்து வரும் வினை மரபு எதுவென கண்டறிக. கூடை எனும் சொல்லுடன் இணைந்து வரும் வினை மரபு எதுவென கண்டறிக.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூடை முடைந்தனர். கூடை முடைந்தனர். தை, மா, வீடு, நகரம் இச்சொற்களை இணைத்து வரும் புதிய சொற்களில் பொருத்தமுடைய சொல் எதுவென கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் பி மாநகரம். மாநகரம். பொருத்தமான இணைப்புச் சொல் தெரிவு செய்க. கருமேகங்கள் வானில் திரண்டின டேஸ் மழை பெய்யவில்லை. கருமேகங்கள் வானில் திரண்டின டேஸ் மழை பெய்யவில்லை. ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயினும். கருமேகங்கள் வானில் திரண்டின ஆயினும் இது போட்டதான் கரெக்டாக இருக்கும், மழை பெய்யவில்லை. சரியான சொல் எழுதுக. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம் டேஸ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம் டேஸ் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. ஆன்சர் ஆப்ஷன் பி ஏனெனில். ஏனெனின்ற இணைப்பு சொல் இங்கே கரெக்டாக இருக்கும். அடுத்து கலைச்சொற்கள் அறிக. ஸ்டர்ம். கலைச்சொற்கள் அறிக. ஸ்டர்ம். ஸ்டர்ம்னா புயல். சரியான கலைச்சொல்லால் பொருத்துக. Entrepreneur, adulteration, ferries, commodity. Entrepreneur, adulteration, ferries, commodity. Answer option A என்டர்பிரனர்னா தொழில் முனைவர், அடால்ட்ரேஷன்னா கலப்படம், ஃபெரிஸ்னா பயணப்படகுகள், கமாடிட்டி பண்டம். என்டர்பிரனர் தொழில் முனைவர், அடால்ட்ரேஷன் கலப்படம், ஃபெரிஸ் பயணப்படகுகள், கமாடிட்டி பண்டம். சரியான கலைச்சொல் யாது? எக்ஸ்கவேஷன். சரியான கலைச்சொல் யாது? எக்ஸ்கவேஷன். ஆன்சர் ஆப்ஷன் பி அகழ்வாய்வு. எக்ஸ்கவேஷன்னா அகழ்வாய்வு. பிழை திருத்தம் ஒரு ஓர். பிழை திருத்தம் ஒரு ஓர். ஆன்சர் ஆப்ஷன் டி ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஆ என்ற உயிரெழுத்துக்கு முன்னாடி ஓர் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? கூ என்பது உயிர்மெய் எழுத்து, அதற்கு முன்னாடி ஒரு யூஸ் பண்ணணும். அடுத்து லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஷின். சரியான எண்ணடையை தேர்ந்தெடு. சரியான எண்ணடையை தேர்ந்தெடு.
ஆன்சர் ஆப்ஷன் டி, ஆ என்பது உயிரெழுத்து, அதற்கு முன்னாடி ஓர் பயன்படுத்தலாம். கல்வி ஓர் அணிகலன். கல்வி ஓர் அணிகலன். மொத்தமாக இன்றைக்கி வந்து ஒரு ஐம்பது கொஷின் பார்த்துருக்கோம். ஐம்பது கொஷினுக்கு வந்து எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே நல்லா டெஸ்ட் எழுதிட்டு வரீங்க. முடிஞ்ச டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக நான் கமெண்ட்க்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகேவாப்பா? இப்போது நம்ம ஜிஎஸ்க்கும் டெஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஜிஎஸ்க்கும் கொஷின் எடுக்கணும், தென் தமிழுக்கும் கொஷின் எடுக்கணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டைம் கிடைக்கும் போது உங்கள் கமெண்ட்க்கு ரிப்ளை பண்ணுறேன். தென் வந்து தொடர்ந்து டெஸ்ட்டே எழுதுங்க. கண்டிப்பாக வந்து நம்ம எய்மில் விட்டு விலகாதீங்க. ஓகேங்களா? க உங்களோட கன்சிஸ்டன்சி தான் உங்களை வெற்றியின் பாதைக்கே அழைத்து செல்லும். ஓகேங்களா? எப்போவுமே வந்து நீங்கள் உங்கள் பாதையிலேருந்து தவறாதீங்க. வெற்றியின் பாதை வந்து தூரமாக தான் இருக்கும். நம்ம கடந்து செல்ல செல்ல தான் நம்ம அந்த வெற்றி கிட்ட போவோம். ஒரே நீங்கள் வந்து இருக்கிற இடத்துல இருப்பேன், வெற்றி நம்மக்கிட்ட வரும்னா வராது. நம்ம வந்து நடந்து போனால் தான். இப்போ பத்து கிலோமீட்டர் நடக்கணும், நீங்கள் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் நடந்தீங்க, டஃப்பாக இருக்குது, அதுக்கப்புறம் பாதை வந்து டஃப்பாக இருக்குது, நான் என்னால் நடக்க முடியலன்னு சூழ்நிலை வரும்போது திரும்பி வந்துடுவீங்களா? கஷ்டம் இல்லைங்களா? அந்த பாதையை எப்படியா கடந்து தானே ஆகணும். இப்போ இருக்கிற சூழ்நிலை அப்படி தான் எல்லாருக்குமே. நமக்கு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் நடந்து வந்தோம், ஈஸியாக இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் டஃப்பாக இருக்குன்னா கொஷின் இப்போ டஃப் ஆக்கிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்மளை நம்ம ட்ரெயின் பண்ணிவிட்டு அந்த பாதையை கடந்து போனால் தான் நம்ம போக வேண்டிய வழிக்கு கரெக்டாக போக முடியும். அதனால் வந்து நீங்கள் உங்கள் பாதையிலேருந்து விலா விலகாதீங்க. இந்த குரூப் ஃபோர் இல்லைனா நெக்ஸ்ட் குரூப் ஃபோர், இந்த குரூப் டூ இல்லைனா நெக்ஸ்ட் குரூப் டூ. ஆக மொத்தத்தில் நம்மளோட எய்ம் என்ன? ஒரு வேலை வாங்குறது மட்டும்தான். அது இந்த வருஷம், அடுத்த வருஷம், அதுக்கு அடுத்த வருஷம்லாம் இல்லை. உங்களுக்கு வந்து ஃபேமிலி சப்போர்ட் இருந்தால் இது போல் வந்து நீங்கள் வெயிட் பண்ணி கரெக்டாக படித்து அடிங்க. ஆனால் ஃபேமிலி சப்போர்ட் இல்லை, வேலைக்கு போயிட்டு தான் படிக்கணுன்றவங்க பா வேலை செஞ்சுக்கிட்டே பார்ட் டைமில் படிங்க. ஓகேங்களா? உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.